Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So already SSC GD சில சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் வீடியோஸ் போட்டுருந்தோம். ரீசனிங் போட்டிருப்போம், ஆப்ஸ் போட்டிருப்போம், இங்கிலீஷ் போட்டுருப்போம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இப்போத்துலேருந்து நம்ம எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ். ஸோ ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தவரையும் உங்களுக்கு சோஷியல் சயின்ஸ்லையும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், சயின்ஸ்லையும் நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்து ஸ்டாட்டிக் ஜிகேன்னு சில பார்ட்ஸ் இருக்கும். ஏன்னா நமக்கு SSC GD எக்ஸாமை பொறுத்தவரையும் நிறைய ஸ்லாட்ஸ் நடக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்லாட்ஸ். ஏன்னா நிறைய பேர் அப்பியர் ஆக போறீங்க, அப்போ நிறைய ஸ்லாட்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Not only for SSC GD examination. So SSC கேட்டகரியில் நீ எந்த எக்ஸாம் அப்பியர் ஆகிறதா இருந்தாலும் இந்த ஸ்டாட்டிக் ஜிகே பார்ட் உதவும். அதே மாதிரி நீ ஒரு பிசி எக்ஸாம் போகிறதா இருந்தாலும் இதை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் நீ ஒரு ஆர்ஆர்பி எக்ஸாம் போகிறதா இருந்தாலும் இதை கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த ஸ்டாட்டிக் ஜிகே பார்ட்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது நிறைய இருக்கு. ஸோ நம்ம எல்லா நாளும் இதையே மனப்பாடம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு குறுகிய குறுகிய ஷார்ட்கட் வச்சு ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஸோ எப்போ நமக்கு அந்த கொஸ்டின் கேட்குறோம்னா அப்போ அதை ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டு போகிறோம். வித் ஆப்ஷனோட பார்க்கும்போது ஈஸியாக எளிமையாக பிக் பண்ணுறதுக்கு வழி இருக்கும். ஸோ அதனுடைய இதுவாக தான் இன்னைக்கு நம்ம ரெண்டு டாபிக் பார்க்க போகிறோம். பாருங்க, நாங்கள் ஸ்மார்ட் போர்டில் இப்போ கிளாஸ் எடுக்க போகிறோம் ஃபர்ஸ்ட். ஸோ உங்களுக்கு ரெண்டு டாபிக் இருக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா ports, important ports in our India. அதாவது வந்து துறைமுகங்கள் எவ்வளோ, என்னென்ன துறைமுகங்கள் இருக்கு, ஓகேங்களா, என்னென்ன துறைமுகங்கள் இருக்கு அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுத்த டாபிக் வந்தபோது நான் சொல்கிறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது போர்ட்ஸ், துறைமுகங்கள். ஸோ இந்தியாவில் என்ன துறைமுகங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ட்ஸ்னாலே துறைமுகங்கள்மா. ஸோ முக்கியமான துறைமுகங்களை மட்டும் தான் நம்ம பேசியிருக்கோம். ஸோ அந்த துறைமுகங்கள் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்கேன். ஸோ அந்த துறைமுகங்கள் எந்த ஸ்டேட்ல லொக்கேட் ஆயிருக்கு இதை மட்டும் தான் உனக்கு கேள்வியாகவே கேட்பான். ஸோ நமக்கு ஒரு எக்ஸாமை பொறுத்தவரையும் என்ன விதமான கொஷின்ஸ் வேணா வரலாம். இதில் எல்லா எக்ஸாம்ஸ்ல நிறைய எக்ஸாம்ஸ்ல என்னென்ன துறைமுகங்கள் கேட்டிருக்கான்றதையும் நான் சொல்லிடுறேன், ஈஸியாக முடிச்சிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கண்ட்லா துறைமுகம். ஸோ எக்ஸாம்ல கேட்ட துறைமுகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்லா துறைமுகம் கேட்டிருக்காங்க, பாரடிப் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது சென்னை துறைமுகம் அதுவும் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மொர்முகம்னு இருக்கும். ஸோ மொர்முகோ துறைமுகம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, மொர்முகோ துறைமுகம் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூர். ஸோ இதெல்லாம் நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு துறைமுகங்கள் தான். இதில் ரொம்ப முக்கியம் Kandla, Paradip and then Mormugao. So நிறைய கேட்டிருக்காங்க. இதில் வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இன்னொரு துறைமுகத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல வரும், நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு சொல்லிடுறேன். வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இந்த கொல்கத்தா துறைமுகம்னு வராது இது. ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னன்னு கேட்பாங்கன்னா ஹல்தியா போர்ட்னு கேட்பாங்க. ஹல்தியா போர்ட்னு கூட கேட்பாங்க. ஓகேங்களா? அது டேரக்டா கொல்கத்தான்னு கேட்க மாட்டாங்க, ஹல்தியா. ஸோ நம்மளை பொறுத்த வரையும் ஈஸியான ஒரு துறைமுகங்கள் தான். எது இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை துறைமுகம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா மகாராஷ்டிரா. ஏன்னா மும்பை இருக்கக்கூடிய ஸ்டேட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. அப்போ மும்பை மகாராஷ்டிரான்றது டைரக்ட் ஆன்சர் சொல்லிட்டு போயிடலாம். அதே மாதிரி விசாகப்பட்டினம் துறைமுகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ். அப்போ விசாகப்பட்டினம் போர்ட் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆந்திர பிரதேஷ், அதையும் டைரக்டா சொல்லிடலாம். சென்னை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வார்த்தை தான். சென்னை எங்க இருக்குன்னு கேட்டா என்ன சொல்லிடுவீங்க? தமிழ்நாடு. எல்லாருமே தெரியும் சென்னை தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி மங்களூர் துறைமுகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மங்களூர் இருக்கக்கூடிய இடம் வந்து கர்நாடகம். ஸோ கர்நாடகாவில் இருக்குன்றதையும் சொல்லிடலாம். ஸோ இதெல்லாம் ஈஸியாக சொல்றது, பேரை வச்சு டக்கு டக்குன்னு சொல்றது. என்னென்ன? மும்பைனா மகாராஷ்டிரா, மும்பை இருக்கிறது மகாராஷ்டிரால, விசாகப்பட்டினம் இருக்கிறது ஆந்திர பிரதேஷ், சென்னை இருக்கிறது தமிழ்நாடு, மங்களூர் இருக்கிறது கர்நாடகா. ஸோ டுட்டிகோரின் தூத்துக்குடி, டுட்டிகோரின்னா ஒன்றும் இல்லைங்க, தூத்துக்குடி. ஸோ தூத்துக்குடி துறைமுகம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா என்ன சொல்லிடுவீங்க? ஈஸியா தமிழ்நாடுன்னு சொல்லிடுவீங்க. அதே மாதிரி எண்ணூர் துறைமுகம் எங்க இருக்குன்னு கேட்டாலும் என்னன்னு சொல்லிடலாம், தமிழ்நாடுன்னு சொல்லிடலாம். எண்ணூர் துறைமுகமும் தமிழ்நாட்டில் இருக்கு. அதே மாதிரி கொச்சி, கொச்சின்னும் போது என்ன? கேரளா. ஸோ இது எல்லாமே பேர்லேயே சொல்லிடலாம். ஸோ கிருஷ்ணப்பட்டினம், கிருஷ்ணப்பட்டினம்ன்றது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம். ஸோ ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அப்போ கிருஷ்ணப்பட்டினம் எங்க இருக்கு? ஆந்திரா. ஸோ இது எல்லாமே பேரை வச்சு ஈஸியாக சொல்லக்கூடிய போர்ட்ஸ். இது என்ன சார் JNPT? இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிறது? JNPTனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஓகேங்களா, வேற ஒன்றும் இல்லை, ஜவஹர்லால் நேரு போர்ட் ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த இதோட விரிவாக்கம், JNPT, Jawaharlal Nehru port trust. So Jawaharlal Nehru வந்து மகாராஜா மாதிரி வாழ்ந்தவர், அவர் ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்தவர். அதனால் ஜவஹர்லால் நேருன்னு கேட்டாலே என்னன்னு சொல்லிடலாம், மகாராஷ்டிரா, மகாராஜா மாதிரி வாழ்ந்தவர். ஸோ இதெல்லாமே பேரை வச்சு சொல்லிடலாம். இந்த பேரை வச்சு சொல்ல முடியாததுக்கு தான் நான் என்ன பண்றேன், உங்களுக்கு ஐடியா தரேன். ஸோ ஜவஹர்லால் நேருன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்தவர், ராஜா மாதிரி வாழ்ந்தவர். ஸோ மகாராஷ்டிரா அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ இதுக்கு அடுத்தது நான் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, பாராடிப் ரொம்ப முக்கியமான ஒரு துறைமுகம். பாராடிப் துறைமுகம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒடிஷா. சின்ன வயசுல எல்லாருமே டிப் அடிச்சிருப்பீங்க. டிப்புன்ற வார்த்தை கேள்விப்பட்டே இருக்கும், கேள்விப்படாதவங்களே இருந்திருக்க மாட்டீங்க. ஸ்கூல் டேஸ்ல பேரா பேராவா போட்டு இன்னொருத்தன் பேராவை பார்த்து டிப் அடிச்சா என்ன பண்ணுவ? ஓடி ஓடி எழுதுவியா? ஸோ பேப்பர் காமிப்பாங்க, சூப்பர்வைசர் போயினே இருப்பாங்க, டீச்சர் போயிட்டே இருப்பாங்க. நீ என்ன பண்ணுவ? அவன் எஸ்ஏ பேரா பேராவா எழுதிருப்பான், அதை பார்த்து நீ டிப் அடிக்கும் போது ஓடி ஓடி எழுதுவ அவனை பேரா பார்த்து. அப்போ பேராவை பார்த்து டிப் அடிக்கிறேன்னா என்ன பண்ணுவ? ஓடி ஓடி எழுதுவ. அப்போ பாராடிப் துறைமுகம் எங்க இருக்குன்னா ஒடிஷா. ஈஸியா சொல்லிடலாம். நெக்ஸ்ட் மொர்முகோ. மொர்முகோ இங்க லாஸ்ட் பாருங்க, கோவா அப்படின்ற ஸ்பெல்லிங் வந்து என்ன ஆயிருக்குன்னா திரும்பி இருக்கு, GAOன்னு இருக்கு. அப்போ மொர்முகோ கோ கோன்னு இருக்கு. ஸோ கோனால என்ன? கோவா. அப்போ மொர்முகோ வந்து எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோவா. இந்த இடத்துல வெஸ்டர்ன் கோஸ்ட்னு அடிச்சிருக்காங்க. ஆன்சர் வந்து என்ன? கோவா. ஓகேங்களா? அப்போ மொர்முகோ போர்ட் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா கோவா. ஸோ அடுத்தது கண்ட்லா துறைமுகம். ஸோ இந்த கண்ட்லா துறைமுகம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு முக்கியமான துறைமுகம், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், கண்ட்லா துறைமுகம். ஸோ கண்ட்லா வந்து குஜராத். ஸோ கண்ட்லானா நான் வந்து அவனுக்கு கூஜா தூக்கத்தை கண்ணால பார்த்தேன், கண்ட்லா நான் கண்ணால பார்த்தேன். ஸோ கண்ட்லான்றது வந்து எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. ஸோ அல்தியா, அல்தியா இதுதான் லாஸ்டா பார்க்க போற போர்ட். இது எங்க இருக்குன்னு பார்த்தோன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. So Haldia port located in West Bengal. So எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேஸ்டான பொருளுக்கு தான் குழந்தைங்க என்ன பண்ணும்? அழும். நம்ம கேட்கலாம், இந்த வேஸ்டான பொருளுக்கு தான் அழுதியா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. ஸோ வேஸ்டான பொருளுக்கு தான் குழந்தைங்க என்ன பண்ணும்? அடம் பிடிச்சி அழுவுங்க. ஸோ அல்தியா, அல்தியான்னு எப்படி கேட்பாங்க? வெஸ்ட் பெங்கால், வேஸ்டான பொருளுக்கு தான் அழுதியான்னு கேட்பாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒரு முறை ரீகால் பண்ணிக்கோங்க.
ஓகேங்களா? எல்லாத்தையும் அன்டூ பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கலாம். ஸோ ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு மட்டும் என்ன பேர் சொன்னேன்? அல்தியா போர்ட்டுன்னு சொன்னேன். ஸோ இந்த இடத்துல இது வெஸ்டர்ன் கோஸ்ட் வந்திருக்காது, கோவான்னு சொன்னேன். இந்த ரெண்டு இடத்துல எரர் கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ ரிமைனிங் மட்டும் சொல்லிடலாமா? ஸோ மும்பைன்னா மகாராஷ்டிரா, அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ விசாகப்பட்டினம் எங்க இருக்குன்னா ஆந்திர பிரதேஷ் தெரிஞ்சிடும். சென்னை எங்க இருக்குன்னா தமிழ்நாடு. தூத்துக்குடி எங்க இருக்குன்னா தமிழ்நாடு. எண்ணூர் துறைமுகம் எங்க இருக்குன்னா தமிழ்நாடு. கிருஷ்ணப்பட்டினம் அப்படின்றது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். கொச்சின்றது கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். முர்முகோனா லாஸ்ட் எழுத்து கோவாவை சேர்ந்தது, முர்முகோ அப்படின்னு வருது. ஸோ கோவான்னு சொல்லிடலாம். மங்களூர் எங்க இருக்குன்னா கர்நாடகம்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி JNPTனா ஜவஹர்லால் நேரு போர்ட் ட்ரஸ்ட்னு சொன்னேன். ஜவஹர்லால் நேரு ஒரு மகாராஜா மாதிரி வாழ்ந்தவர், ஸோ மகாராஷ்டிரான்னு சொல்லிட்டேன். பேராடிப்னா ஒரு பேராவை டிப் அடிக்கும் போது என்ன பண்ணுவேன்? ஓடி ஓடி எழுதுவேன். ஸோ ஒடிஷா. கண்லா துறைமுகம் எங்க இருக்குன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவேன்? கண்லா. ஸோ கூஜா தூக்குறத நான் கண்ணால பார்த்தேன், கண்லா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அல்தியானா வேஸ்டான பொருளுக்கு தான் அழிவியான்னு கேட்டேன், அல்தியா. ஓகேவா? இது வரையும் முடிஞ்சிச்சா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரிவல்யூஷன்ஸ். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிவல்யூஷன்ஸ் இன் இந்தியா. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஷின், அடுத்து கேட்கக்கூடிய கொஷின் ரிவல்யூஷன்ஸ் கேட்பாங்க. ஸோ ரிவல்யூஷன் அவ்வளோ இம்பார்ட்டன்ட்டானா? ஆமாம். ஸோ இதில் நமக்கு இந்த ஃபாதர் ஆஃப் ரிவல்யூஷன் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எழுதியிருக்கேன். ஸோ இந்த எக்ஸ்ட்ரா எழுதியிருக்க இது வந்து உங்களுக்கு தேவை கிடையாது, ஆனால் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் கேட்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமான ரிவல்யூஷன் ரெண்டு தான், ஒன்று கிரீன், இன்னொன்று ஒயிட் ரிவல்யூஷன் ஒன்று இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரிவல்யூஷன் கீழே இருக்கு பாருங்க, கிரீன் அண்ட் ஒயிட் ரிவல்யூஷன். அவங்களுடைய ஃபாதர் யாருன்னு மட்டும் உங்களுக்கு முக்கியமாக கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு தகவலை சொல்லிடுறேன். எங்களுடைய சேனல் ஓகேங்களா, இப்போ பிடிஎஃப் நிறைய அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்கள் டெலிகிராம் சேனலுடைய லிங்கை வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கோம் வீடியோ கீழே. அந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நீங்கள் இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்க் மூலமாக எங்கள் டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த பிடிஎஃப்லாம் உங்களுக்கு இனிமேல் டெலிகிராமில் வந்துடும். ஸோ யூடியூப்ல அப்லோட் பண்ண மாட்டாங்க பிடிஎஃப், உங்களுக்கு டேரெக்டாக டெலிகிராமில் வந்துடும். அதே மாதிரி குவிஸ் வந்து போட்டுட்டு வரோம் ரெகுலராக நாங்கள் யூடியூப்லையும் சரி எல்லாத்துலேயும் சரி. அதுக்கான ஆன்சர்ஸ், கரெக்ட் ஆன்சர்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. அதுவும் எங்கே தான் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர்ஸ் வந்து டெலிகிராம் சேனலில் தான் கிடைக்கும். ஸோ அதனால டெலிகிராம் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ அதை நான் சொல்லிடுறேன். நெக்ஸ்ட், இப்போ ரிவல்யூஷனை பொறுத்தவரை நமக்கு இப்போதைக்கு ஃபாதர் தேவை கிடையாது. இந்த ரெண்டு ஃபாதர் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று கிரீன் ரெவல்யூஷன் ஃபாதர் யாருன்னா MS Swaminathan, white revolution father யாருன்னா Verghese Kurien. So national milk day கூட இவருடைய பிறந்த நாள் இப்போ தான் கொண்டாடுவாங்க. இப்போ நமக்கு தேவை இந்த ரெவல்யூஷனுடைய ஃபீல்டு ப்ராடக்ட். இந்த ரெண்டு காலம் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், அந்த ரெண்டுமே முக்கியம். ஸோ அது என்னன்றதை பார்த்துடலாம். ஸோ கொஞ்சம் தள்ளி வச்சிடலாம். இப்போ இது இந்த ரிவல்யூஷன், அந்த புரட்சி எதுக்கு சம்பந்தப்பட்டது? கிரீன் ரிவல்யூஷன்னா பசுமை புரட்சின்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்றாங்க என்ன சொல்லுவாங்க? பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த பசுமை புரட்சி எதோட சம்மந்தப்பட்டதுன்னா வேளாண்மை, விவசாயத்தோட சம்மந்தப்பட்டது. ஸோ அக்ரிகல்ச்சர், அது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வேளாண்மையோட சம்மந்தப்பட்டது என்ன? பசுமை புரட்சி. அப்போ ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம்ல. அப்போ பசுமையா எது இருக்கும்? விவசாயத்தினால தான் பசுமையா இருக்கும். ஸோ கிரீன்ன்ற கலர் எதோட சம்மந்தப்பட்டதுன்றதை யோசிச்சாலே அதோட தொழில் ஃபீல்டு தெரிஞ்சிடும். ஸோ கிரீன்னா பச்சை, பச்சைன்னு எது சம்மந்தப்படும்? அக்ரிகல்ச்சர், வேளாண்மையோட தான் சம்மந்தப்பட்டிருக்கும். அப்போ green revolution is related to agriculture. அதே மாதிரி ஒயிட் ரிவல்யூஷன் சொல்லலாம், இதெல்லாம் இது ஆப்ரேஷன் ஃப்ளட்னு சொல்லலாம். ஸோ உனக்கு ரெண்டு விதமாக பேர் கேட்டாலும் நீ கேர்ஃபுல்லாக கவனிச்சுக்கோ. ஒன்று ஒயிட் ரிவல்யூஷன் அல்லது ஆப்ரேஷன் ஃப்ளட். அது எதோட சம்மந்தப்பட்டதுன்னா மில்க் ஆர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ். ஒயிட்னா என்ன? பால். எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. வெள்ளை கலர்ல எது இருக்கும்? பால் தான் இருக்கும். ஸோ ஒயிட் ரிவல்யூஷன் எதோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா பால் அல்லது பால் சார்ந்த பொருட்கள். டைரினா பால் சார்ந்த பொருட்கள். அப்போ ஒயிட் கலர்ல இருக்கிறது பால், அது பால் சார்ந்த பொருட்கள். ஸோ அதனுடைய ஃபாதர் வந்து வர்கீஸ் குரியன். இந்த ரெண்டு ஃபாதர் மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், கவனிச்சு வச்சுக்கோங்க கைஸ். அடுத்தது ப்ளூ ரிவல்யூஷன். ஓகேவா? ப்ளூ எது நீல கடல்ல நல்லா இருக்கும்னா கடல் தான் எல்லாருக்குமே டக்குன்னு ஞாபகம் வரும். அப்ப கடல் சார்ந்த உயிரினமான ஃபிஷ் அண்ட் அக்வா அப்படின்றது தான் நீல புரட்சியோட சம்மந்தப்பட்டது. தமிழ்ல எல்லாமே ஒண்ணுதாங்க, நீல புரட்சி, இதை வெண்மை புரட்சின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? தமிழ்ல பக்கத்து பக்கத்துலேயே சொல்லிட்டு வந்துடுறேன். இதை வெண்மை புரட்சின்னு சொல்லுவாங்க, இதை நீல புரட்சின்னு சொல்லுவாங்க. அப்ப நீலம்னா ப்ளூ கலர்ன்றது உனக்கு எது ஞாபகம் வரும்? கடல் ஞாபகம் வரும். அப்ப கடல்ல இருக்கக்கூடிய மீன், அதை சார்ந்த பொருட்களை தான் என்னன்னு சொல்லுவாங்க? ப்ளூ ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. அடுத்தது கோல்டன் ரெவல்யூஷன் சொல்லுவாங்க. தங்க ரெவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எதோட சம்மந்தப்பட்டதுன்னா ஃப்ரூட்ஸ், ஹனி, ஹார்டிகல்ச்சர். ஹார்டிகல்ச்சர்னா தோட்டக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நீ எது முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா தேன் ஞாபகம் வச்சுக்கோ. தேன் வந்து நல்லா தங்கம் கலர்ல இருக்கும், ஊற்ற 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 அப்படியே சொட்டு சொட்டா ஒழுகும். ஸோ ஹனி ரிவல்யூஷனோட ஹனியோட சம்மந்தப்பட்டதான் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோல்டன் ரிவல்யூஷன். நெக்ஸ்ட் சில்வர் ரிவல்யூஷன்னா எதோடதுன்னா முட்டை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளை கலர்ல முட்டை வருமா இல்லை வெள்ளி புரட்சியில முட்டை வருமா? வெண்மை புரட்சியில மில்க் வந்துடும். இது வெள்ளி புரட்சி, இது தங்க புரட்சி. இது தங்க புரட்சிங்க, இது என்னது? வெள்ளி புரட்சி. ஸோ வெள்ளி புரட்சியில தான் என்ன வரும்னு பார்த்தோன்னா முட்டை வரும். எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறதுனா முட்டையை உடைச்சு அந்த வெள்ளைக்கருவை ஊத்தேன் அப்படியே ஒரு ஸ்ட்ரிங்கு மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்படியே வெள்ளி கம்பி மாதிரி அது அப்படியே ஃபார்ம் ஆகும். ஸோ ஒரு வெள்ளி கம்பி மாதிரி முட்டையை உடைச்சு ஊற்றும் போது அந்த எக்கில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு தான் ஒரு வெள்ளி கம்பி மாதிரி வரும். ஸோ அப்போ silver revolution is related to என்ன? எக். அதே மாதிரி எல்லோ ரிவல்யூஷன், மஞ்சள் புரட்சின்னு கேட்பான். ஸோ மஞ்சள் புரட்சி எதோட சம்மந்தப்பட்டதுன்னா ஆயில் சீட்ஸ், அதாவது எண்ணெய் வித்துக்களோட சம்மந்தப்பட்டது. அனைத்து எண்ணெய் வித்துக்கள் உங்களுக்கு தெரியும். பெரும்பாலும் இதில் எது சேர்ப்பானா சூரியகாந்தி எண்ணெய் வித்துவை தான் சேர்ப்பான். ஸோ சூரியகாந்தி பூவே என்ன கலர்ல தான் இருக்கும்? சூரியகாந்தி பூ இருக்கிறதே என்ன கலர்ல தான் இருக்கும்? மஞ்சள் கலர்ல தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வித்துக்களுடைய அந்த எண்ணெய் சீட்ஸ், ஆயில் சீட்ஸ் என்ன கலர்ல தான் இருக்கும்னா மஞ்சள் கலர்ல இருக்கும். ஸோ ஆயில் சீட்ஸ்க்கு தான் எது வந்துடும்? எல்லோ ரிவல்யூஷன் வரும். ஓகேங்களா? So yellow revolution is related to oil seeds. அடுத்தது பிங்க் ரிவல்யூஷன். ஸோ பிங்க் கொடுத்துருக்கான். ஸோ பிங்க் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ப்ரான் அண்ட் ஆனியன் இது மட்டும் ஞாபகம் வச்சுக்குமா. எறா பார்த்துருப்பீங்க. எறா வந்து நல்லா வெளிர் சிவப்பு நிறத்தில் இருக்கும், பிங்க் கலர்ல தான் இருக்கும் எறால். கடையிலலாம் உப்பு போட்டு அதெல்லாம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த எறா பார்த்தீங்கன்னா ப்ரான்னா எறா தான். ஓகேங்களா? ஸோ வெளிர் சிவப்பு தான் இது. ஆக்சுவலாக பிங்க்னாலே என்ன? வெளிர் சிவப்பு. ஸோ இந்த புரட்சி எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரானு, ஆனியன். ஆனியன் என்ன கலர்ல இருக்கும்? பிங்க் கலர்ல தானே இருக்கும். ஸோ அப்போ வெங்காயத்துக்கும் ப்ரானுக்கும் தான் எது வந்திருக்கு? பிங்க் ரெவல்யூஷன் வந்திருக்கு. ஸோ கூடவே எதை ஞாபகம் வச்சுக்கணும்? பேராமெடிக்கல்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, மருந்து வகைகள். ஓகேங்களா? அடுத்தது பிரவுன் ரிவல்யூஷன். ஓகேவா? விஜய் பாட்டே நல்லா ஞாபகம் இருக்கும் எல்லாருக்குமே. Coca Cola brown colour அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கொக்கோ வந்து பிரவுன் ரெவல்யூஷனோட சம்மந்தப்படுது. லெதர், நம்ம மாட்டக்கூடிய பெல்ட், அந்த லெதர்லாம் கூட என்ன கலர்ல தான் இருக்கும்? பிரவுன் கலர்ல தான் இருக்கும். அப்போ பிரவுன் ரெவல்யூஷன் அதோட சம்மந்தப்பட்டது ஒன்று லெதர், இன்னொன்று என்ன? கொக்கோ. அடுத்தது ரெட் ரெவல்யூஷன். ஸோ ரெட்டு இருக்கிற காய்கறி இல்லை எதனா ஒன்று ஆப்ஷன்லேயே பாரு, ஆப்ஷன்ல எது ரெட் கலர்ல இருக்கும்னா ஒன்று டொமேட்டோ, தக்காளி போடா டொமேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி டொமேட்டோன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா மீட், கறி, அந்த கறி ரத்தம், ஆடு இல்லை சிக்கன் எதனா வெட்டினா என்ன வரும்? ரத்தம் தான் வரப்போகுது. ஸோ அதுவும் சிவப்பு கலர் தான் இருக்கும். அப்போ ரெட் ரெவல்யூஷன், சிவப்பு புரட்சி எதோட சம்மந்தப்பட்டதுன்னா எதோட சம்மந்தப்பட்டது? மீட் ஆர் டொமேட்டோவோட சம்மந்தப்பட்டது. அடுத்தது கோல்டன் ஃபைபர், தங்க இழை. இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து தங்க புரட்சி, இது தங்க இழை. ஓகேவா? ஃபைபர்ன்னும் போது இழைன்னு மாறிடுது. ஸோ ஜூட், ஜூட்டுன்றது ஒன்றும் இல்லை, சணல் கயிறு. சணல் கயிறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏறத்தாழ தங்கம் கலர்ல தான் இருக்கும். ஸோ அது இழை, சணல் கயிறுன்றது இழையால தான் ஆக்கப்பட்டிருக்கும். அப்போ கோல்டன் ரெவல்யூஷன் இங்கே ஒன்று பார்த்தோம். ஸோ கோல்டன் ரெவல்யூஷன் அணி தேனோட சம்மந்தப்பட்டது, இல்லை பழங்களோட சம்மந்தப்பட்டது, இல்லை பழம் வளர்ப்பு முறைகளோட சம்மந்தப்பட்டது. ஆனால் கோல்டன் ஃபைபர் தங்க இழைன்னு சொல்லும் போது அது எதோட சம்மந்தப்பட்டதாயிடும்? ஜூட், சணல் கயிறோட சம்மந்தப்பட்டதாயிடும். அதே மாதிரி எவர் கிரீன் ரெவல்யூஷன், கிரீன் ரெவல்யூஷன்னாலே என்னன்னு சொல்லிட்டேன், அக்ரிகல்ச்சர்னு சொல்லிட்டேன். ஸோ எவர் கிரீன் ரெவல்யூஷன்னாலும் ஓவரால் ப்ரொடக்ஷன் ஆஃப் அக்ரிகல்ச்சர். ஆக மொத்தம் அக்ரிகல்ச்சருக்கு தான் என்னது எவர் கிரீன் ரெவல்யூஷன். இதுக்கும் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா MS Swaminathan ஐயா அவர்களே தான். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ரெவல்யூஷன். ஸோ பிளாக் ரெவல்யூஷன்ன்றது வந்து எதோட சம்மந்தப்பட்டதுன்னா பெட்ரோல். ஸோ பெட்ரோலினுடைய இறுதி பாகம், அதாவது வந்து ஒன்று ஒன்றுத்துலேருந்து தோண்டி தோண்டி எடுக்கதான் பெட்ரோல் கிடைக்கும். ஸோ பெட்ரோல் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன வயசுல ஒன்று படிச்சிருப்பீங்க, பெட்ரோல் நல்லா சூடு பண்ண சூடு பண்ண அதுலேருந்து இன்னொரு ப்ராடக்ட் எடுக்கும், டீசல், டீசல்லேருந்து இன்னொன்று மண்ணெண்ணெய், மண்ணெண்ணெயிலேருந்து கடைசியில் அது வந்து தாரா போய் முடியும். ஸோ பெட்ரோல் அந்த இறுதி பொருள் அது ஒரு கருப்பு கலரில் தான் போய் முடிஞ்சிருக்கும். ஸோ அப்போ பிளாக் ரெவல்யூஷன். அது மட்டும் இல்லாமல் பெட்ரோல் போட்டு ஓட்டி வண்டி ஓட்டுற, ஸோ வண்டி ஸ்டார்ட் பண்ணால் என்ன கலரில் புகை வருது? கருப்பு கலரில் புகை வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ பெட்ரோல் பிளாக் ரெவல்யூஷன் எது சம்மந்தப்பட்டது? பெட்ரோல். ஓகேங்களா? அடுத்தது ஞாபகம் வச்சுக்கலாம், இருங்க ஒரே நிமிஷம். சில்வர் ஃபைபர். இதுக்கு முன்னாடி நான் சில்வர் ரிவல்யூஷன் நடத்தினேன். அது சில்வருக்கு என்ன சொன்னேன்? வெள்ளி, வெள்ளி கம்பி மாதிரி அந்த முட்டையினுடைய வெள்ளை கரு வரும்னு சொன்னேன். ஸோ முட்டையோட சம்மந்தப்பட்டது வெள்ளி புரட்சி, சில்வர் ரிவல்யூஷன். இங்க வந்து சில்வர் ஃபைபர், அதாவது வெள்ளி இழை, ஃபைபர்னாலே இழை. ஓகேங்களா? அப்ப வெள்ளி இழை புரட்சி எதோட சம்மந்தப்பட்டதுன்னா காட்டன், பருத்தி. ஸோ காட்டன்ல தானே இழையெல்லாம் செய்வாங்க, நூல் இழையெல்லாம் எதில் செய்வாங்க? காட்டன்ல தான் செய்வாங்க. அப்போ வெள்ளி இழையோட தான் சம்மந்தப்பட்டது தான் எது வந்திருக்கும்? காட்டன் வந்திருக்கும். ஸோ அடுத்தது ரவுண்ட் ரிவல்யூஷன். ஸோ ரவுண்ட் ரிவல்யூஷன்ன்றது பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு தான் நம்ம வட்ட வட்டமா இருக்கும், குண்டு குண்டா. ஸோ உருளை, இப்படியே கூட ஞாபகம் வச்சுக்க. உருளைக்கிழங்குனா என்ன? உருளை. உருளைனா எப்படி இருக்கும்? ரவுண்டா இருக்கும். இதுதான் உருளை. உருளைக்கட்டை எப்படி இருக்கும்? ரவுண்டா தான் இருக்கும். ஸோ அப்போ round revolution is related to என்ன? பொட்டேட்டோ.
அதே மாதிரி புரோட்டீன் ரிவல்யூஷன், இது ரீசெண்டாக coined by mister Narendra Modi அவர்கள், நம்ம நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் என்ன? புரோட்டீன் ரிவல்யூஷன். அதாவது வந்து ஊட்டச்சத்துன்றது இந்தியாவில் ஊட்டச்சத்து குறைபாடுகளோடு நிறைய குழந்தைகள் பிறக்குது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக தவிர்க்கணும். ஊட்டச்சத்து குறைபாடு இந்த வயசுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஏன்னா அதனால நிறைய ஸ்டண்ட், சின்ன சின்ன குள்ளமாக வளர்ச்சி குறைவெல்லாம் நடக்குதுன்னு சொல்லியிருந்தார். ஸோ அதனால அக்ரிகல்ச்சர்லேயே எந்த விதமான மரபணு மாற்ற விதைகள்லாம் யூஸ் பண்ணாமல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அந்த அக்ரிகல்ச்சரோட சம்மந்தப்பட்டது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் ரிவல்யூஷன். அடுத்தது இறுதியாக முக்கியமான revolution grey revolution. Grey revolution is related to fertiliser. So fertiliser உரங்கள்லாம் என்ன கலரில் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிரே கலரில் தான் இருக்கும் உரம், நம்ம போடக்கூடிய உரம்லாம். ஸோ அது எதோட சம்மந்தப்பட்டதுன்னா ஓகே ஒரே நிமிஷம். அது எதோட சம்மந்தப்பட்டது கிரே ரெவல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசரோட சம்மந்தப்பட்டது. ஸோ ஓகே, இது எல்லாத்தையுமே நான் இப்போ க்ளீன் பண்ணிடுறேன். ஒரு முறை உங்களுக்கு வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் கைஸ். ஒரு முறை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு டெலிகிராமில் என்ன ஆகிடும், உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஓகே, the first one என்ன சொல்லியிருந்தேன்? கிரீன் ரெவல்யூஷன் சொல்லியிருந்தேன். ஸோ கிரீன் ரெவல்யூஷன் எதோட சம்மந்தப்பட்டது? வேளாண்மை, அக்ரிகல்ச்சரோட சம்மந்தப்பட்டது. ஸோ ஒயிட் ரெவல்யூஷன் சொல்லியிருந்தேன். ஒயிட் கலர்ல என்ன இருக்கும்னு சொல்லியிருந்தேன்? மில்க் ஆர் டெய்ரி ப்ராடக்ட்ஸ் இருக்கும். ஸோ மில்க் ஆர் டெய்ரி ப்ராடக்ட்ஸோட தான் ஒயிட் ரெவல்யூஷன் சம்மந்தப்பட்டிருக்கும். அதுக்கு இன்னொரு பேர் என்ன? Operation flood. அப்போ கிரீன் ரெவல்யூஷனுடைய ஃபாதர் வந்து MS Swaminathan ஐயா அவர்கள், ஒயிட் ரெவல்யூஷன் ஃபாதர் வந்து வர்கீஸ் குரியன் அவர்கள். ஸோ அடுத்து ப்ளூ ரெவல்யூஷன், நீல கலர்னு உடனே கடல் ஞாபகம் வரும். ஸோ கடல் சார்ந்த பொருட்கள், ஃபிஷ் அண்ட் அக்வா அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்தது கோல்டன் ரெவல்யூஷன், தங்கம்னாலே ஹனி, ஃப்ரூட்ஸ் ஆர் ஹார்டிகல்ச்சர். அதே மாதிரி சில்வர் ரெவல்யூஷன்னா முட்டை, எக், அந்த எக்குனுடைய இது வந்து ஸ்ட்ரிங்கு மாதிரி வரும்னு சொல்லியிருந்தேன். அதனால சில்வர் ரெவல்யூஷன் அதில் சொல்லியிருந்தான். எல்லோ ரெவல்யூஷன், மஞ்சள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் சீட்ஸ், எண்ணெய் வித்துக்களோட சம்மந்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி பிங்க் ரெவல்யூஷன், வெளிர் நிற சிவப்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான்க்கு சொல்லலாம், பேராமெடிக்கல் சொல்லலாம், இல்லை என்ன சொல்லலாம், ஆனியன் சொல்லலாம். அடுத்து பிரவுன் ரெவல்யூஷனாலே பிரவுன்னாலே கொக்கோ கோலா பிரவுன் கலர் தான் ஒரு க்ளூ கொடுத்துருந்தேன். So cocoa or leather products. Red ரெவல்யூஷனாலே எது ரெட் கலர்ல இருக்கும்? டொமேட்டோவும் அதே மாதிரி மீட்டும். அடுத்தது கோல்டன் ஃபைபர், தங்க இழைனாலே ஜூட், சணல் கயிறு சொல்லியிருந்தேன். எவர் கிரீன் ரெவல்யூஷனாலும் அக்ரிகல்ச்சருக்கு தான். பிளாக் ரெவல்யூஷன்னா என்னன்னு சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்க்கு சொல்லியிருந்தேன். ஸோ சில்வர் ஃபைபர்னா சில்வர்னா எக் சொல்லியிருந்தேன், சில்வர் ஃபைபர்னா காட்டன் சொல்லியிருந்தேன். ரவுண்ட் ரெவல்யூஷன்னா பொட்டேட்டோ. அதே மாதிரி புரோட்டீன் ரெவல்யூஷன்னா என்னன்னு சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர். அடுத்தது கிரே ரெவல்யூஷன்னா ஃபெர்டிலைசர். ஓகே கைஸ், இப்போதைக்கு இது எல்லாமே ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஒரு 4 கேள்வி கேட்குறேன் இந்த வீடியோவோட முடிவில். அந்த 4 கேள்வி, 2 கேள்வி நம்ம பார்த்த போர்ட்ஸ்ல இருந்திருக்கும், 2 கேள்வி இந்த ரெவல்யூஷன்ல இருந்திருக்கும். அதுக்கு என்ன ஆன்சர்னு கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ என்னென்ன கேள்வி பார்த்தீங்கன்னா, பாரடிப் போர்ட் எங்க இருக்கு? ஓகேவா? உங்களுடைய முதல் கேள்வி பாரடிப் போர்ட் எங்க இருக்கு? நான் கேள்வி கேட்கும்போதே உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கை ஓடணும். ஸோ பாரடிப் போர்ட் எங்க இருக்கு, அதே மாதிரி கண்ட்லா போர்ட் எங்க இருக்கு? இந்த 2 கேள்விக்கு பதில் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஸோ ரிவல்யூஷனை பொறுத்த வரையும் எல்லோ ரிவல்யூஷன் எதோட சம்பந்தப்பட்டது அண்ட் பிங்க் ரிவல்யூஷன் எதோட சம்பந்தப்பட்டது, இது ரெண்டுமே எனக்கு வந்து என்ன பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ல ஆன்சர் பண்ணிட்டே வாங்க. ஸோ இது போல பல வீடியோஸ் நம்ம ரெகுலராக பார்த்துட்டே வரலாம் STATIC GK பார்ட்ல இருந்து. ஸோ எக்ஸாம்ன்றத இது எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ் ஆகும் STATIC GK part. அதனால கொஞ்சம் கூடவே சேர்ந்து படிச்சுட்டு வந்துருங்க. ஸோ எக்ஸாமையும் ஈஸியாக அச்சீவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுற வரையும் thank you, bye.